அவனை நாங்கள் நம்புவதற்கும் அவனை நாங்கள் அழைப்பதற்கும் அல்லாஹ் சில பெயர்களை அவனுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்றான் அந்த பெயர்களை கொண்டு அழைத்தால்தான் அல்லாஹ் எங்களுக்கு பதில் சொல்லுவார் இன்று உலகத்தில் அதிகமானவர்களுடைய சிந்தனை கல்லின் பக்கம் மண்ணின் பக்கம் படைப்புகளின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது அவர்கள் கஷ்டத்தின் பொழுது பிரச்சினைகளின் பொழுது அழைப்பது கல்லையும் மண்ணையும் சிலைகளையும் கபர்களையும் தான் மிக்க சகோதரர்களே ஒரு கல்லுக்கு கேட்கும் சக்தியோ பார்க்கும் சக்தியோ ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு படைப்பினத்துக்கு இந்த சக்தி கிடையாது இதே போன்றுதான் ஒரு கபரில் உள்ளவரிடம் கேட்பதனால் எதுவும் போவது கிடையாது அல்லா சுகமத் என்று பல பெயர்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார் அந்த பெயர்களுக்கு சொல்லுவது அரபியில் அஸ்மா உல் ஹுஸ்னா அல்லாஹுடைய அழகிய நாமங்கள் அல்லாஹ் அல்லாவுக்கென்று அழகிய பெயர்கள் இருக்கிறது

யார் அதை மனநமிட்டு அதை சரியான முறையில் பாவிப்பார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைந்து விட்டார்கள் நியமிக்க சகோதரர்களே அல்லாஹுவோ எங்களுக்கு தெரியும் என்றிருந்தால் முதலாவது அல்லாவுடைய பேரை தெரிஞ்சிருக்கணுமே எனக்கு அல்லாவ தெரியும் எனக்கு அல்லாவ தெரியும் சகோதரர்களே அல்லாவே சொல்கிறான் உங்களுக்கு என்ன பத்தி சரியாக தெரியாது என்னை உங்களுக்கு தெரியாது என்ன பத்தி தான் நீங்க என்ன செய்யறீங்க மனிதர்களை நம்பி இருக்கிறீங்க என்ன பத்தி உங்களுக்கு தெரியாததால் தான் கல்லையும் மண்ணையும் கபரையும் நம்பி வாழ்றீங்க நீங்க என்ன உங்களுக்கு தெரியாது சகோதரர்களே சரியாக அல்லாஹுவா அறிவோமாக இருந்தா ஹஸ்புன் அல்லாஹு எங்களுக்கு அல்லாஹ் மட்டும் போது எல்லாம் மட்டும் போதும் உலகத்தில் வருவதற்கு முன்னால் தாயுடைய வயிற்றில் தனியே இருந்தோம் சகோதரர்களே நண்பர்கள் இருந்தார்களா தாயுடைய வயிற்றில் எந்த தாயுடைய வயிற்றில் இருந்தோமோ அந்த தாய கூட தெரியாதே அந்த தாய கூட எங்களுக்கு தெரியாதே உலகத்தில் பிறந்து சில காலங்களில் தாயை பார்க்கிறோம் சகோதரர்களை பார்க்கிறோம் சகோதரிய பார்க்கிறோம் நண்பர்களை பார்க்கிறோம் இப்ப நாங்க மதம் மாறிட்டோம் இப்ப எப்படி மதம் மாறிட்டோம் தெரியுமா எனக்கு வாப்பா இல்லாம வாழ முடியாது எனக்கு நண்பர்கள் இல்லாம வாழ முடியாது எனக்கு மனைவி இல்லாம வாழ முடியாது இருபத்தைந்து வயதுல தானே மனைவியை கண்டது பிள்ளைகள் இல்லாம இல்லை ஒரு நாள் வரப்போகிறது சகோதரர்களே தனியாக்கப்பட போகிறோம் எங்களை கொண்டு போய் கபரிலே வைக்கும் எந்த மனைவியும் சொல்வதில்லை கணவனோடு நானும் செல்கிறேன் எந்த நண்பனும் சொல்வதில்லை நானும் இல்லை தான் இடைப்பட்ட இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் சகோதரர்களே அல்லாஹுடைய பெயர்களில் மிக உயர்ந்த ஒரு பெயர் தான் சமிய சமீ என்ற பெயர் இந்த சமி என்ற பெயர் என்ன அல்லாஹ் எங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுக் கொண்டிருக்கின்ற சமி என்றால் இதுதான் கருத்து ஹுத்துபா ஓதி கொண்டிருக்கிறேன் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்னுடைய வார்த்தையை அல்லாஹ் கேட்டுக் கொண்டிருக்கிறார் இவ்வாறு நினைத்து ஹுத்துபா ஓதினால் முகஸ்துதி ஹுத்துபா ஓத முடியாது யாருக்காக வேண்டியும் ஓத முடியாது நான் நான் அல்லாவுக்காக வேண்டி மாத்திரம் தான் ஓதலாம் ஏன் என்னுடைய கொத்துவாவை யார் கேட்டுக் கொண்டிருக்கிறார் சமி அல்லா உடமாக்கல் சொல்கிறார்கள் கருமையான நடுக்கடல்ல ஒரு கருத்த கல்லிலே ஒரு கருத்த எறும்பு நடக்குது யாருக்குமே விளங்குது இல்ல அந்த நடக்கிற சப்தத்தை கூட அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் தான் சொல்வது சமி சமி என்பது அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறார் நியமிக்க சகோதரர்களே இன்றைய இதை பாடமாக்கி கொண்டு செல்லுங்கள் பிரயோஜனம் இருந்தால் பாவியுங்கள் புத்தி இல்லாவிட்டால் விட்டுவிடுங்கள் என்ன தெரியுமா அல்லாஹ் எங்களுக்கு எப்படி கேட்கும் சக்தியை தந்தார் முதலாவது எங்களுக்கு அல்லாஹ் கேட்கும் சக்தியை தான் தந்தார் தான் பார்க்கும் சக்தி தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே சகோதரர்களே எங்களை காது கேட்டுட்டு മനീതനെ ഉനക്കൊരു കാലം ഞാപ அந்த காலத்தில் நீ இந்திரிய துளியாக இருந்தாய் நுத்பத்தின் அம்ஷாஜ் நாம் என்ன செய்தோம் தெரியுமா உலகத்துல ஒன்னை படைத்தோம் முதல் முதலா உனக்கு தந்தது கேட்கிற சக்தி சமீ ஆ நாங்க தாயுடைய வைத்திருக்கக்குள்ளே சகோதரர்கள் எங்களை காது கேட்டுட்டு தாய் ஓதின குர்வானும் கேட்டது தாய் பார்த்த படமும் கேட்டது எதுவெல்லாம் தாய் செய்தாலோ அவளோமேங்கட காதுக்கு கேட்டு சமி بصير அதனால தான் சகோதரளே தூங்கிறது கண்ணா காதா தூங்குறது காது தான் கண் அல்ல சூரத்துல் கஹ்ஃஃலே அல்லாஹ் சொல்றான் فضربنا على آذانهم في الكهف سنين عددا நாங்கள் காதுக்குத்தான் தூக்கத்தை போட்டோம் நீங்க சிலர பாத்திருப்பிங்க தூங்குவாங்க கண் திறந்து தூங்குவாங்க கண் இருக்கும் சில மிருகங்களை பார்ப்பீங்க அது கண்ணை திறந்துதான் தூங்கும் ஏன் தூக்கத்தை நாம் காதுகளுக்கு போட்டோம் அல்லா சொல்கிறார் சகோதரர்களே இந்த காது கேட்கவே அல்லா நாங்க கேட்பதை விட நுட்பமாக அல்லா கேட்டுக்கொண்டிருக்கின்ற அல்லாக்கு தெரியும் நாங்க ஏன் எதை செய்யறோம் சகோதரர்களே எங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துட்டு அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறார் இந்த சமீர் என்ற வார்த்தை இருக்குது இது மிக அல்லாஹுடைய அழகிய நாமம் குரானிலே அல்லாஹ் இந்த சமீ என்ற பெயரை நாற்பத்தி ஐந்து தடவை அல்லாஹ் சொல்லியிருக்கிறார் எத்தனை தடவை எத்தனை தடவை நாற்பத்தி ஐந்து தடவை அல்லா சமீ சமீண்டா நாங்க இரகசியம் பேசலாம்